இனிய மதிய வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நான் இந்த விலாகில் உங்கள் கூட என்ன ஷேர் பண்ண போகிறேன், என்ன சமைக்க போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, நாட்டுக்கோழி சிக்கன். நாட்டுக்கோழி சிக்கன் கிரேவி செய்ய தேவையான பொருட்கள் எப்படி செஞ்சேன் அது எல்லாத்தையும் மிஸ் பண்ணாமல் பாருங்கள், கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதே போல் இந்த உலகத்தில் எனக்காக உயிரை கொடுக்க நாலு ஜீவன் இருக்குது. அதை நான் கடைசியாக சொல்கிறேன், என்னவாக இருக்கும்னு நீங்கள் கெஸ் பண்ணுங்கள், சரியா? ஃபஸ்ட்டு க்ளீன் பண்ண நாட்டுக்கோழியை எடுத்து நல்லா மஞ்சள் தூள் போட்டு வாஷ் பண்ணிவிட்டு கல்லுப்பு மஞ்சத்தூள் போட்டு நல்லா பாயில் பண்ணணும். அதை தனியாக வேக வச்சு எடுத்துக்கின்னு தான் நம்ம செய்யணும். ஒரு சிலவங்க குக்கர்லேயும் போடுவாங்க. நான் வந்து மஞ்சள் மஞ்சளும் உப்பும் போட்டு அதை நல்லா பாயில் பண்ணிட்டேன், மூடி போட்டு வச்சுட்டேன். அதுக்கப்புறம் அதுக்கு தேவையான பொருட்கள் எல்லாத்தையும் நான் ரெடி பண்ணின்னு இருந்தேன். சின்ன வெங்காயம் ஒரு இருபது சின்ன வெங்காயம் இருக்கும். அதுக்கப்புறம் காஞ்ச மிளகாய், முந்திரி, பூண்டு, இஞ்சி, கருவேப்பிலை, அது எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு எடுத்து வச்சுட்டேன். அதுக்கப்புறம் நல்லெண்ணெய், துருவின தேங்காய், சீரகம், மிளகு, சோம்பு, கசகசா, இது நாலு பொருளும் எடுத்து வச்சுட்டேன். கடைசியாக போகிறதுக்கு மல்லித்தூளும் கரம் மசாலாவும். ஒரு கடாய் வச்சுட்டு, நல்லா இரும்பு கடாய் நான் இன்றைக்கி வச்சுக்கினேன். கடாய் வச்சுட்டு அகெயின் அதில் நல்லெண்ணெய் ஊற்றி, நல்லெண்ணெய் நல்லா ஹீட் ஆனதும் அதில் முந்திரி போட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கணும். நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வந்ததும் முந்திரியை தனியாக எடுத்து வச்சுட்டேன். எடுத்து வச்சு அது அந்த எண்ணெயிலேயே நாம் மறுபடியும் என்ன பண்ணணும், சின்ன வெங்காயம் போடணும், சரிங்களா? இப்போ பார்த்திங்கன்னா அது நல்லா ரோஸ்ட் ஆகிடுச்சி. ரோஸ்ட் ஆனதும் அதை தனியாக இன்னொரு பவுலில் எடுத்து வச்சுட்டேன், ஓகேங்களா? உங்களுக்கு யாருக்கெல்லாம் நாட்டுக்கோழி ரொம்ப பிடிக்கும், ஒரு சிலருக்கு பிடிக்கும், ஒரு சிலருக்கு பிடிக்காது. எனக்கு வந்து சுத்தமாக எனக்கு பிடிக்கவே பிடிக்காது, அதான் ஓப்பனாக சொல்லணுன்னா. ஆனால் வீட்டில் உள்ளவங்க எல்லோரும் நல்லா சாப்பிடுவாங்கன்ட்டு நான் செஞ்சேன். அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் அதே எண்ணெயிலே சின்ன வெங்காயம் போட்டுட்டு, கருவேப்பிலை போட்டுட்டு, காஞ்ச மிளகாய் விதைகள்லாம் எடுத்துட்டு நல்லா அதை வந்து அந்த காஞ்ச மிளகாய் முழுசாக இருக்கும்ல, நீட்டு காஞ்ச மிளகாய் போட்டு நல்லா பாயில் பண்ணிவிட்டு, இஞ்சி பூண்டு அதையும் நல்லா நம்ம அப்படியே அந்த எண்ணெயிலேயே வதக்கணும். வதக்கிட்டு கொஞ்சம் போல் மிளகு, நெக்ஸ்ட்டு சீரகம் கொஞ்சமாக, அப்புறம் எல்லாம் ஒரு ஒரு ஸ்பூன் வரும் சோம்பு, சோம்புக்கு அப்புறம் கசகசா அது போட்டு நல்லா நான் வந்து அப்படியே அதில் எண்ணெயிலேயே நல்லா வறுத்துட்டேன். அதுக்கப்புறம் துருவின தேங்காய் தேங்காய் வந்து நான் தனியாக எடுத்து வச்சுருந்தேன், அதையும் இதில் போட்டுடணும். போட்டு மறுபடியும் நம்ம முந்திரி வந்து நல்லெண்ணெயில் வறுத்து வச்சோம் இல்லைங்களா, அதையும் இதில் போட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணிவிட்டு கடைசியாக வந்து மல்லித்தூள் மல்லித்தூள் போட்டுட்டு நல்லா எல்லாமே மிக்ஸ் பண்ணுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் ஆற வச்சுட்டு அதை ஒரு மிக்சி ஜாரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு நம்ம வந்து அதை ஃபைனாக பேஸ்ட்டாக அரைச்சிக்கணும். அரைச்சிட்டு மறுபடியும் இன்னொரு கடாயில் எண்ணெய் வச்சு விதைகள் எடுத்த காஞ்ச மிளகாவை நல்லா கிள்ளி வச்சுக்கணும். அதில் கருவேப்பிலை போடணும். கருவேப்பிலை போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம அரைச்சோம் இல்லைங்களா, அந்த பேஸ்ட் எடுத்து இதில் நல்லா கலக்கணும். கலந்து கொஞ்ச நேரம் கழித்து அது நல்லா கலர் மாறிடும். நல்லா கலர் மாறினதும் தனியாக நம்ம எடுத்து வச்சுருக்கிற சிக்கன் தனியாக பாயில் பண்ணோம் இல்லைங்களா, அதை எடுத்து இதில் மிக்ஸ் பண்ணிடணும். மிக்ஸ் பண்ணிவிட்டு கடைசியாக உப்பு போடணும். உப்பு போட்டு நல்லா கலரி விட்டுக்கினே இருக்கணும். தண்ணியெலாம் ஊற்றக்கூடாது, அதிலே தண்ணி வரும். கொஞ்ச நேரம் ஒரு அஞ்சு நிமிஷம் நீங்கள் கலரிக்கினே இருந்தீங்கன்னா இது மாதிரி வந்துடும். நான் இன்னொரு பவுலில் எடுத்து ஃபோட்டோ எடுத்து வச்சேன், அது டெலீட் ஆகிடுச்சு. அதனால் நான் சாப்பிடும் போது உங்களுக்கு காட்டுறேன். இது வந்து நான் சாப்பிடும் போது எடுத்தது. இது மாதிரி தான் இருக்கும். இட்லிக்கு, சப்பாத்திக்கு, பரோட்டாக்கு, ஒயிட் ரைஸ்க்கு ரசம் வச்சுட்டு இந்த கிரேவி கூட ஒயிட் ரைஸ் சாப்பிட்டா அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், செஞ்சிடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். நாட்டுக்கோழி எடுத்தால் ஒரே மாதிரி செய்யாத இந்த மாதிரி ஒரு டைம் செஞ்சு பாருங்கள். கடைசியாக சொல்கிறேன்னு சொன்னல, எனக்காக உயிரை கொடுக்க நாலு பேர் இருக்காங்கன்ட்டு. அது யாருன்னு சொல்கிறேன், ஒவ்வொருத்தராக சொல்கிறேன், நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து ஆடு, சரிங்களா? ரெண்டாவது வந்து செகண்ட் ஒன் கோழி, தேர்டு ஒன் ஃபிஷ்ஷு மீன், ஃபோர்த்து ஒன் இறால் ப்ரான். ஏன்னா இது நாலு நான் சாப்பிடுவேன் நான்வெஜ்ஜில். உங்களுக்கு யாரெல்லாம் உயிரை கொடுப்பாங்க அப்படின்ட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Pappu Family சேனலுக்கு தொடர்ந்து உங்கள் சப்போர்ட்டும் அன்பும் ஆதரவும் கொடுங்க. பாப்பு.